அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. புகழனைத்தும் இறைவனுக்கே. இன்னும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள் நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. வல்ல இறைவன் இந்த உலகத்தை ஒரு சோதனை களமாக வைத்திருக்கின்றான். சிலருக்கு வறுமையை கொடுத்து சோதிக்கின்றான், சிலருக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கின்றான், சிலருக்கு நோயை கொடுத்து சோதிக்கின்றான், சிலருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து சோதிக்கின்றான். ஆகவே இறைவனுடைய அந்த சோதனைகளை பொருந்தி கொண்டு அதில் இறைவன் ஏவிய பிரகாரம் வாழ்பவர்களை இறைவன் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு கணவன் மனைவி இருந்தார்கள். அந்த கணவன் மிக மிக பெரும் செல்வந்தனாக இருந்தான். அவன் என்னதான் அவனிடத்தில் செல்வம் இருந்தாலும் அவன் குணத்திலே தாழ்ந்தவனாக இருந்தான். அவன் ஏழைகளை வெறுக்கக்கூடியவனாகவும் இருந்தான். ஒரு நாள் கணவன் மனைவி இருவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு வறியவர் வீட்டு வாசலிலே வந்து நின்று, ஐயா, சாப்பிட்டு மூன்று நாட்களாயிற்று, எனக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் என்று மிகவும் கெஞ்சி கேட்கின்றார். அப்போது அந்த செல்வந்தனாக இருக்கக்கூடியவன் எழுந்து சென்று வீட்டு வாசலிலே நிற்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்து அவன் திட்டுகிறான். நாங்கள் சாப்பிடும்போது இந்த நேரத்தில் வந்து தொல்லை கொடுக்கிறாயே என எரிச்சலுடன் அந்த வறியவரை தன்னுடைய வாய்க்கு வந்தபடி அவன் திட்டுகிறான். உடனே அவர் அங்கிருந்து போய்விட்டார். பிறகு இப்படி பல காலங்கள் ஓடுகின்றன. பல காலங்கள் இப்படி பல வருடங்கள் கடந்து விட்டன. செல்வந்தனாக இருந்தவன் அவனுடைய தொழிலிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு பல சரிவுகளை அதனால் உண்டாகி அவன் தொழில் வீழ்ச்சியடைந்து மிகவும் கஷ்டத்திற்கு வறுமையான ஒரு நிலைக்கு சென்று விட்டான். எந்த அளவுக்கு வறுமை என்றால் உண்ண உணவு கூட இல்லாத ஒரு நிலை அவனுக்கு ஏற்பட்டு விட்டது. அப்போது அவனுடைய மனைவியும் அங்கே அவள் கஷ்டத்துக்குரியவளாகிவிட்டாள். அப்போது மனைவி சொன்னால், கணவரை பார்த்து சொன்னால், உங்களுக்கே உண்பதற்கு உணவு இல்லை, நம்முடைய நிலைமை ரொம்ப மோசமாகிவிட்டது, உங்களுக்கே உணவில்லாத போது என்னை நீங்கள் எப்படி பராமரிக்க முடியும்? ஆகவே நீங்கள் என்னை தலாக் விட்டு விடுங்கள். நான் என்னுடைய பெற்றோருடன் சேர்ந்து நான் அங்கே என் பெற்றோருடன் நான் இருந்து கொள்கிறேன், அங்கேயாவது என்னுடைய தேவைகள் நிறைவேறும், என்னை விட்டுவிடுங்கள் என்று அந்த மனைவி சொல்கிறாள். அவனும் தலாக் சொல்லிவிடுகிறான். தலாக் சொல்லிவிட்டவுடன் அந்த பெண்மணி தன் பெற்றோருடன் இருந்து விடுகிறார்கள். இப்படி பல காலங்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. அப்போது அந்த பெண்ணுக்கும் திருமணம் நடந்து விட்டது. அந்த பெண்ணுக்கும் திருமணம் எப்படி என்றால், அந்த ஊரிலே மிகப்பெரிய செல்வந்தன். அந்த செல்வந்தரை அந்த பெண் மணந்து கொண்டு அவருடைய திருமண வாழ்க்கை மிக இனிமையாக அது சென்று கொண்டிருக்கிறது. அந்த கணவனும் மனைவியும் வீட்டிலே அமர்ந்து ஒரு நாள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அப்போது வீட்டு வாசலிலே ஒரு சத்தம் கேட்கின்றது. ஐயா, நாங்கள் சாப்பிட்டு 3 நாட்கள், நான் சாப்பிட்டு 3 நாட்களாகிவிட்டது, பசி கொடுமை தாங்கவில்லை, எனக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் என்று ஒரு மனிதர் வீட்டு வாசலிலே வந்து கேட்கிறார். அப்போது இந்த செல்வந்தராக இருக்கக்கூடிய மனிதர் அந்த தன் மனைவியை பார்த்து, பாவம் யாரோ பசியால் அங்கே ரொம்ப சிரமப்படுகிறார்கள், அவர்களுக்கு நீ இந்த உணவை கொண்டு போய் கொடுத்து விட்டு வா என்று அந்த செல்வந்தர் சொல்கிறார். உடனே மனைவி அந்த உணவை எடுத்து சென்று அந்த வீட்டு வாசலில் நிற்கக்கூடிய அந்த பிச்சைக்காரரிடம் கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு அழுது கொண்டே வீட்டுக்குள் நுழைகிறார். அழுது கொண்டே வீட்டுக்குள் வருகிறார். அப்பொழுது அந்த கணவன் கேட்கின்றான், ஏமா நீ அழுது கொண்டே இப்படி வீட்டுக்குள் வருகிறாய் என்று கேட்கிறான். அதற்கு அந்த பெண்மணி சொல்கிறார்கள், இவர்தான் எனது முதல் கணவர் என்று அந்த பெண்மணி சொல்கிறார். அப்போ நடந்த சம்பவத்தை சொல்கிறார்கள் அந்த பெண்மணி, நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம், அப்பொழுது ஒரு வறியவர் வந்தார், அவரை என்னுடைய கணவர் இப்படி விரட்டி விட்டார், இப்போது இவரே இந்த நிலைமைக்கு ஆளாகிவிட்டார் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். அப்போது அந்த கணவரும் அழுகிறார், அந்த செல்வந்தராக இருந்தக்கூடிய கணவரும் அழுகிறார். அப்போது அந்த மனைவி கேட்கிறாள், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த கணவர் சொல்கிறார், பல வருடங்களுக்கு முன்பு உன்னுடைய முதல் கணவர் விரட்டி விட்டாரே, அந்த மனிதன் நான் தான், இறைவன் என் கையில் செல்வத்தை கொடுத்து இருக்கிறான் என்று அவர் அழுது கொண்டே சொல்கிறார். அப்படியானால் மக்களே, இந்த சம்பவம் நமக்கு எதை உணர்த்துகிறது? காலம் எப்படி மாறிவிட்டது? இறைவன் வழங்கிய நற்பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தி அதை அவன் ஏவிய பிரகாரம் வாழ்ந்தால் இறைவன் அதில் பரக்கத் செய்கிறான். அதை நாம் துஷ்பிரயோகம் செய்யும்போது இறைவன் அதை நம்மை விட்டும் பிடுங்கி விடுகிறான். ஆகவே இறைவன் வழங்கியவர்களுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.